Olympia IAS Academy சார்பாக அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம வந்து இந்தியன் பாலிட்டிலிருந்து ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் 2ல கண்டிப்பாக இதில் வந்து கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து குழுக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து வரைவு குழு பற்றி பார்க்க போகிறோம். வரைவு குழு எப்படி இருந்தாங்கன்னா 1947 ஆகஸ்ட் 29. இது வந்து அரசியல் நிர்ணய சபை அமைக்கப்பட்டதன் மூலமாக இந்த வரைவு குழு வந்து எடுத்து வந்திருக்காங்க. இதுல மொத்தம் 7 உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் BR Ambedkar, இவர் தான் தலைவர். N Gopalaswami, Alladi Krishnaswami, Syed Mohammad Saadulla, K M Munshi, N Madhavrao. Madhavrao வந்து மிட்டலுக்கு பதிலாக மாதவராவ் வந்திருப்பாரு. டி கிருஷ்ணாச்சாரி, கைத்தானுக்கு பதிலாக டி கிருஷ்ணாச்சாரி வந்திருப்பாரு. வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் குழு பார்க்க போறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா SK தார் குழு 1948 ஜூன் 17 எடுத்து வந்திருப்பாங்க. இது எதுக்காக இருந்தாங்க, மொழிவாரி மாகாணங்களை அமைக்கிறதுக்காக இந்த SK தார் குழு எடுத்து வந்திருப்பாங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா 3 உறுப்பினர்கள் இருப்பாங்க. யாருன்னா SK தார், SK தார் வந்து தலைவர், பன்னலால் ஜெகத் நாராயணன். அறிக்கை எப்ப சமர்ப்பித்து பார்த்தீங்கன்னா 1948 டிசம்பர் 10 அறிக்கை சமர்ப்பிக்கிறாங்க. இதனுடைய அறிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னா மொழிவாரிய மாகாணங்கள் உருவாக்க சாத்தியமில்லைன்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மூணாவதா பார்க்க போற குழு JVP குழு. இது எப்ப எடுத்து வந்து பார்க்கணும்னா 1948 டிசம்பர் 17 எடுத்து வந்திருப்பாங்க. இதுவும் பாத்தீங்கன்னா மொழிவாரிய மாகாணங்களை அமைக்கிறதுக்காக எடுத்து வந்திருப்பாங்க. இதுல மொத்தம் 3 உறுப்பினர் இருக்கிறாங்க. யாரா இருந்தா ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல், பட்டாபி சீதாராமன். இதனுடைய அறிக்கை எப்ப சமர்ப்பிச்சிருப்பாங்க பார்த்தீங்கன்னா 1948 ஏப்ரல்ல சமர்ப்பிச்சிருப்பாங்க. இதனுடைய அறிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா தார் குழுவின் முடிவுகளை இக்குழு ஆதரிக்கிறதுன்னு சொல்லியிருப்பாங்க. இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா நாலாவது குழு பார்க்க போறோம், பசல் அலி குழு. இது எப்ப எடுத்து வந்தாங்கன்னா 1953 டிசம்பர்ல எடுத்து வந்திருப்பாங்க. எதுக்காக பார்த்தீங்கன்னா மாநில மறுசீரமைப்புக்காக எடுத்து வந்திருப்பாங்க. இதுல 3 உறுப்பினர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா பசல் அலி, KM Panikkar, Kunzru. இதனுடைய அறிக்கை எப்ப சமர்ப்பிக்கிறாங்க பார்த்தோம்னா 1955 செப்டம்பர்ல சமர்ப்பிக்கிறாங்க. அறிக்கை என்ன பார்த்தீங்கன்னா மொழிவாரிய மாநிலங்கள் ஏற்படுத்துவதை ஆதரிக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா அடுத்து பார்க்க போறது அஞ்சாவது குழு வர்மா குழு. 1999 எடுத்து வந்திருப்பாங்க. இது எதுக்காக பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமைகளை செயல்படுத்த சில சட்ட விதிகள் இருப்பதை உறுதிப்படுத்த அமைக்கப்பட்ட குழு தான் வர்மா குழு. இதன் மூலியமா எடுத்து வந்த சட்டங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1972ஆம் ஆண்டு வனவுயிரி பாதுகாப்பு சட்டம், 1980ல காடுகள் பாதுகாப்பு சட்டம், 1986ல சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம், 1995ல குடியுரிமை சட்டம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆறாவது குழு பார்க்க போறோம். என்ன குழுனா பல்வேந்திரா மேத்தா குழு 1957 ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இதோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1952 சமூக மேம்பாட்டு திட்டம் மற்றும் 1953 தேசிய விரிவாக்க திட்டம் செயல்படுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்ட குழு அந்த பல்வேந்திரா மேத்தா குழு. இதனுடைய அறிக்கை எப்ப சமர்ப்பிச்சாங்க பார்த்தீங்கன்னா 1957 நவம்பர்ல சமர்ப்பிச்சிருப்பாங்க. பரிந்துரை என்னன்னு பார்த்தீங்கன்னா மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறையை சொல்றாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிராம பஞ்சாயத்து, கிராம பஞ்சாயத்து சமிதி, ஜில்லா பரிஷத் சொல்றாங்க. இந்த பல்வேந்திரா மேத்தா குழு எதுக்கு எடுத்து வந்தாங்கன்னா பஞ்சாயத்து ராஜ் ஏற்படுத்துறதுக்காக எடுத்து வந்த குழு தான் இந்த பல்வேந்திரா மேத்தா குழு. அடுத்ததா பார்க்க போற ஏழாவது குழு என்னன்னு பார்த்தோம்னா அசோக் மேத்தா குழு 1977 டிசம்பர்ல எடுத்து வந்திருப்பாங்க. இதனுடைய நோக்கம் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ராஜ் செயல்பாடுகளை ஆராய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு தான் அசோக் மேத்தா குழு. இதனுடைய அறிக்கை எப்ப சமர்ப்பிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1978ல சமர்ப்பிக்கிறாங்க. மொத்தம் 132 பரிந்துரைகளை சமர்ப்பிக்கிறாங்க. இது வந்து இரண்டடுக்கு முறைன்னு சொல்றாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜில்லா பரிஷத்து, மண்டல பஞ்சாயத்துன்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாவது குழு பார்க்க போறோம். என்னன்னா GVK Rao குழு எப்போனா 1985ல அமைக்கிறாங்க. இதனுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ராஜ் செயல்பாடுகள், கிராமப்புற மேம்பாடு ஒழிப்பு திட்டம் பற்றி ஆராய அமைக்கப்பட்ட குழு தான் இந்த GVK Rao குழு. இது வந்து எப்போ அறிக்கை சமர்ப்பிக்கிறாங்கன்னா 1986ல சமர்ப்பிக்கிறாங்க. இதனுடைய பரிந்துரை என்னன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட வளர்ச்சி ஆணையர் பதவி உருவாக்க வேண்டும் என்றதுக்காக தான் இந்த GVK Rao குழு அமைக்கிறாங்க. அடுத்ததா பார்க்க போறது ஒன்பதாவது குழு பார்க்க போறோம். LM Singhvi குழு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா 1986ல அமைக்கப்பட்டது. இதனுடைய நோக்கம் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ராஜ் செயல்பாடுகள் பரிந்துரை பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ராஜுக்கு அரசியல் அமைப்பு அங்கீகாரம் வழங்குவதற்காக தான் அமைக்கப்படுறாங்க இந்த குழு. கிராம பஞ்சாயத்துகளுக்கு அதிகார நிதி ஒதுக்க வேண்டும்ன்றதுக்காகவும் இந்த LM Singhvi குழு அமைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பஞ்சாயத்து ராஜுடைய இதர குழுக்களை பத்தி பார்க்க போறோம். என்னன்னா அனுமந்த ராவ் குழு எப்படின்னா 1984ல. அடுத்து துங்கோன் குழு 1988ல. காட்கில் குழு 1988ல. தந்த்வாலா குழு 1978ல உருவாக்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மத்திய மாநில உறவுகள் ஆராய அமைக்கப்பட்ட குழுன்னு பார்க்க போறோம். அது முதல்ல நிர்வாக சீர்திருத்த குழு எப்பனா முதல் 1966ல மொரார்ஜி தேசாய் தலைமையில இந்த நிர்வாக சீர்திருத்த குழு அமைக்கிறாங்க. அவருக்கு பின்பு யாருன்னா அந்த குழு வரதான் அனுமந்தராய் வராரு. அந்த முதல் நிர்வாக சீர்திருத்த குழு அறிக்கை எப்ப சமர்ப்பிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா 1969ல சமர்ப்பிக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த குழு 2005ல அமைக்கிறாங்க. அதனுடைய தலைவர் யாருன்னா வீரப்ப மௌலி இருக்காரு. வீரப்ப மௌலிக்கு அப்புறம் பின்பு யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன் வராரு. இந்த ரெண்டாவது நிர்வாக சீர்திருத்த குழு அறிக்கை எப்ப சமர்ப்பிக்கிறாங்கன்னா 2007ல சமர்ப்பிக்கிறாங்க. மொத்தம் 163 பரிந்துரைகளை இந்த இரண்டாவது சீர்திருத்த குழு வந்து வைக்கிறாங்க.
அடுத்து பார்க்க போற குழு பார்த்தீங்கன்னா ராஜமன்னார் குழு 1969ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து தமிழ்நாடு அரசு எடுத்துட்டு வந்த குழு தான் இந்த ராஜமன்னார் குழு. மொத்தம் வந்து 3 உறுப்பினர்கள் இருப்பாங்க. 3 உறுப்பினர் யாருன்னா ராஜமன்னார், லட்சுமண சுவாமி, சந்திர ரெட்டி. இதனுடைய அறிக்கை எப்ப சமர்ப்பிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா 1971ல அறிக்கை சமர்ப்பிக்கிறாங்க. பரிந்துரைகள் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 256, 257, 339(2) ஆகியவற்றை நீக்க வேண்டும் சொல்லியிருப்பாங்க. விதி 356 கவனமாக பயன்படுத்த வேண்டும், தேசிய நிதிநிலையை கவனமாக பயன்படுத்தணும்னு சொல்லியிருப்பாங்க. இந்திய ஆட்சி பணி உள்ளிட்ட அனைத்து பணிகளையும் அரசியல் அமைப்பில் இருந்து நீக்க வேண்டும், இந்த யூபிஎஸ் எல்லாம் அரசியல் அமைப்பிலிருந்து நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சர்க்காரியா குழு பார்க்குறோம். 1983ல இந்த குழு அமைக்கிறாங்க. இதனுடைய உறுப்பினர்கள் யாருன்னு பார்த்தோன்னா ரஞ்சித் சிங் சர்க்காரியா. ரஞ்சித் சிங் சர்க்காரியா இவருடைய முழு பேர் தான் ரஞ்சித் சிங் சர்க்காரியா. அடுத்து பார்த்தீங்கன்னா RS Sen Sivaraman. அறிக்கை எப்ப சமர்ப்பிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா 1988ல சமர்ப்பிக்கிறாங்க. இதனுடைய மொத்த பரிந்துரை பார்த்தீங்கன்னா 247 பரிந்துரை, மொத்தம் 247 பரிந்துரைகள் பண்றாங்க. விதி 263 படி மாநிலங்களுக்கு இடையே குழு உருவாக்க வேண்டும் சொல்றாங்க. விதி 356 மாநிலத்தில் அரசியல் அமைப்பு ஆட்சி முற்றிலும் சீர்குலைந்தால் மட்டுமே பயன்படுத்த வேண்டும் சொல்றாங்க. மும்மொழி கொள்கையை அமல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஆளுநர் பதவியை ரத்து செய்ய வேண்டும் என்ற கருத்தினையும் நிராகரிக்க வேண்டும் சொல்றது குழு சர்க்காரியா குழு. அடுத்து பாத்தீங்கன்னா மத்திய மாநில உறவுகள் ஆராய்கிறதுக்கான அமைக்கப்பட்ட குழுவை பத்தி பார்க்க போறோம். அடுத்து பார்க்க போற குழு வந்து வெங்கடாச்சலையா குழு 2000. அறிக்கை எப்ப சமர்ப்பிக்கிறாங்க பாத்தீங்கன்னா 2002ல அறிக்கை சமர்ப்பிக்கிறாங்க. இக்குழு இந்திய அரசியலமைப்பு மதிப்பாய்வு தேசிய குழு என்றும் அழைக்கப்படுகிறது. பரிந்துரை பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசுகளின் நிர்வாக உறவுகளின் சில மாற்றங்களை ஏற்படுத்துவதற்காக அமைக்கப்பட்ட குழு தான் இந்த வெங்கடாச்சலையா குழு. அடுத்து பார்க்க போற குழு புன்ஷி குழு 2007 ஏப்ரல் 27ல இந்த குழு வந்து அமைக்கிறாங்க. அறிக்கை எப்ப சமர்ப்பிக்கிறாங்க? 2010ல அறிக்கை சமர்ப்பிக்கிறாங்க. பரிந்துரை வந்து குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம் செய்யும் முறை போல மாநில ஆளுநருக்கும் பாராளுமன்றத்தின் பதவி நீக்கம் தீர்மானம் மூலம் மட்டுமே பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்று சொல்றாங்க. ஒரு மாநிலத்தின் கிளர்ச்சியினை பாதிக்கப்பட்ட இடங்களில் மட்டுமே குடியரசுத் தலைவர் ஆட்சியினை அமல்படுத்த வேண்டும். இதற்கான விதி 355, 356இல் சில மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்று இந்த புன்சி குழுல சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா தேர்தல் சீர்திருத்தம் தொடர்பான அமைக்கப்பட்ட குழுக்களை பத்தி பார்க்க போறோம். தினேஷ் கோஸ்வாமி குழு 1990ல அமைச்சிருக்காங்க. அப்ப யாரு பிரதமராக இருந்தாங்கன்னா விபி சிங் பிரதமராக இருந்தாங்க. அரசாங்கம் தேர்தல் சீர்திருத்தங்களை ஆராயறதுக்காக அமைக்கப்பட்ட குழு தான் அந்த தினேஷ் கோஸ்வாமி குழு. பரிந்துரை எப்ப சமர்ப்பிக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா 1996ல இந்த பரிந்துரை சமர்ப்பிக்கிறாங்க. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் இந்த குழு இருக்கும் போது எடுத்து வந்திருக்காங்க. வாக்காளர் அடையாள அட்டை அறிமுகப்படுத்துறதும் அப்பதான் எப்படின்னா 1993ல இந்த வாக்காளர் அடையாள அட்டை அறிமுகப்படுத்துறாங்க. தேர்தல் நிதியில் வெளிப்படைத்தன்மை. அடுத்து பார்க்க போற குழு பார்த்தீங்கன்னா தார்குந்த் குழு. அடுத்த குழு பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா தார்குந்த் குழு. தார்குந்த் குழு 1974ல. இது பார்த்தீங்கன்னா வாக்களிக்கும் வயது 21ல இருந்து 18ஆக குறைகிறத பத்தி சொல்றாங்க. வாக்களிக்கும் வயது 21 18 குறைகிறதுக்கான சட்டத்திருத்தம் பார்த்தீங்கன்னா 61வது சட்ட திருத்தம் 1988. அடுத்து தேர்தல் ஆணையத்தின் சுதந்திர தன்மை, தேர்தலின் நிதியில் வெளிப்படும் தன்மை செய்தல், இதை பத்தி சொல்றாங்க. அடுத்து பார்க்கிற குழு ஓரா குழு 1993. அரசியல்வாதிகள் குற்றவாளிகளின் தொடர்புகளை அம்பலப்படுத்தி அவர்களிடம் தேர்தல் குற்றமயமாக்கலின் அபாயத்தை உணர்த்துகிறது. அடுத்து பார்க்க போற குழு இந்திரஜித் குப்தா குழு 1998. தேர்தல்களுக்கு அரசு நிதி வழங்குவது குறித்து ஆராய்ந்து குறிப்பிட்ட நிபந்தனைகளுடன் அத்தியாவசிய பொருட்கள் வடிவில் அரசு வழங்கப்படலாம். அரசியல் கட்சிகள் பெறும் நன்கொடைகள் மற்றும் செலவினங்கள் குறித்து வெளிப்படைத்தன்மை வேண்டும். அடுத்து பார்க்க போற குழு பார்த்தீங்கன்னா இந்திய சட்ட ஆணையம் அறிக்கை எப்படின்னா 1999ல ஏற்படுத்திருப்பாங்க. அப்போ 2014 2015ல கொண்டு வந்திருப்பாங்க. குற்றவாளிகள் தேர்தலில் போட்டியிடுவதை தடுத்தல், மக்களவை மற்றும் மாநில சட்டப்பேரவைகளுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல்கள் நடத்துவதை பத்தி கூறுற ஆணையம் தான் இந்திய சட்ட ஆணைய அறிக்கைன்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெங்கடாச்சலையா குழு, வெங்கடாச்சலையா தேசிய ஆணையம் 2002, இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிக்கை 2004, வீரப்ப மௌலி ஆணையம் 2007, டங்கா குழு 2010. அடுத்து பார்த்தீங்கன்னா தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தை பத்தி பார்க்கிறோம். இந்த தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் முதல் முதல்ல அந்த குழு பார்த்தீங்கன்னா காகா கலேல்கர் ஆணையம் 1953. இதனுடைய அறிக்கை எப்ப சமர்ப்பிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா 1955ல சமர்ப்பிக்கிறாங்க. முதல் பிற்படுத்தப்பட்ட ஆணையம் வந்து இந்த காகா கலேல்கர் ஆணையம். சரத்து 338 பியின் படி சமூக மற்றும் கல்வி ரீதியாக பின்தங்கிய வகுப்புகள் தொடர்பான புகார்கள் மற்றும் நலன்கள் பற்றிய நடவடிக்கைகள் ஆராய இவ்வாணையத்துக்கு அதிகாரம் உண்டுன்னு சொல்றாங்க. அடுத்து 29 வந்து மண்டல ஆணையம் 1979, 1979 அறிக்கை எப்ப சமர்ப்பிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா 1980 அறிக்கை சமர்ப்பிக்கிறாங்க. பரிந்துரை இதர பிற்படுத்தப்பட்டவருக்கு 27% இடஒதுக்கீடு வழங்க பரிந்துரைக்கிறது இந்த மண்டல ஆணையம். அடுத்ததாக பார்க்க போறது தமிழ்நாடு மாநில பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தை வந்து பார்க்க போறோம். வந்து சட்டநாதன் ஆணையம் 1969. இது வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஆட்சியில் இருக்கும்போது இந்த சட்டநாத ஆணையம் எடுத்து வந்திருப்பாங்க. இதனோட அறிக்கை எப்போ சமர்ப்பிப்பாங்கன்னா 1971ல அறிக்கை சமர்ப்பிச்சிருப்பாங்க. அம்பா சங்கர் ஆணையம் 1982 டு 83. இதனுடைய அறிக்கை எப்போ சமர்ப்பிப்பாங்கன்னா 1985ல அறிக்கை சமர்ப்பிக்கிறாங்க. உங்களுக்கான கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, முதல் முதல்ல மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்ட மாநிலம் மற்றும் அதற்கான ஆண்டை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் 2ல இதில் வந்து கண்டிப்பாக கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். Thank you.